வந்தே மாதரம். தாமிரபரணி நதியில் நடந்த மணல் கொள்ளையை கண்டித்து மனசே வெறுத்து போய் நான் ஒரு பாத யாத்திரை வரலான்னு முடிவு பண்ணேன். பாத யாத்திரையுடைய நோக்கம் நம்ம வேதனையை காட்டுறது, ஆன்மீக திருப்திக்காக, ஆத்ம திருப்திக்காக. அப்புறம் வந்து கொஞ்சம் மணல் எடுத்து வந்து அருங்காட்சியகத்தில் காட்சி பொருளாக வைக்கிறதுக்கு. எதற்காகனா வருங்கால சந்ததிக்கு ஆற்று மணல் எப்படி இருக்குங்கிறது தெரியாமல் போயிடும் அப்படின்னு சொல்லி பதினெட்டு பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி எட்டில் ஒரு மனு அனுப்பிச்சேன். திருமிகு திருமிகு இயக்குனர் அவர்கள், அரு அரசு அரும்பொருட்காட்சியகம், எழும்பூர், சென்னை எட்டு. ஐயா வணக்கம். தாமிரபரணி மணலை அருங்காட்சியகத்தில் காட்சி பொருளாக வைக்க வேண்டிய வைக்க அனுமதி வேண்டி. ஒரு காலத்தில் எழில் கொஞ்சி விளையாடிய தாமிரபரணி நதிக்கரையில் அமைந்துள்ளது குரங்கணி என்ற எனது கிராமம் ஆக ஆகும். சுமார் நாலு வருடங்களுக்கு முன்பு வரை பறந்து விரிந்து மணல் பரப்பையும் சலசலத்து ஓடிய நிலையும் நீரையும் கொண்டிருந்தது. தாமிரபரணி அருள்மிகு முத்துமாலை அம்மனை தரிசிக்க ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கூடியிருந்து குடித்து குளித்து அனுபவித்து நதி தாமிரபரணி. இன்றோ அரசு மணல் குவாரிகள் அமைத்து மணலை அள்ளியதாலும் நதி பரப்பில் கிணறுகள் அமைத்து நீரை உறிஞ்சியதாலும் ஒரு ஜீவநதிக்குரிய அம்சங்கள் அனைத்தையும் இழந்து மிக மிக பரிதாபமாக காட்சியளிக்கிறது. மணல் குவாரிகள் என்ற பெயரில் மணல் சுத்தமாக சுரண்டி எடுக்கப்பட்டுள்ளது. இதே நிலைதான் தற்போது தமிழகத்தில் உள்ள அனைத்து ஆறுகளிலும் நிலவுகிறது. தாறுமாறாக மணல் மணல் சுரண்டி அள்ளப்படுவதால் மணல் சுத்தமாக மறைந்துவிடும் அபாயம் அபாயம் நிதர்சனமான உண்மை. எதிர்கால சந்ததியினருக்கு ஆற்று மணல் எப்படி இருக்கும் என்று கூட தெரிய வாய்ப்பில்லை தெரிய வாய்ப்பில்லாமல் போய்விடும் அபாயம் உள்ளது. ஏற்கனவே எங்கள் தாமிரபரணியின் சுவையான நீர் காணாமல் போய்விட்டது, தண்ணீர் உப்பாகிவிட்டது. ஆகவே இதுதான் ஆற்று மணல் என்று எதிர்கால சந்ததியினர் பார்த்து தெரிந்து கொள்வதற்காக தாமிரபரணி மணலை அரசு அரும்பொருள் காட்சியகத்தில் சேமித்து வைக்க வேண்டும் என்று முடிவு செய்துள்ளோம். எவ்வளவு மணல் எப்படி கொண்டு வர வேண்டும் என்று அருங்க அரும்பொரு அரும்பெருங்காட்சியகத்தில் தாமிரபரணி நதியில் மணலை காட்சிக்கு வைக்க பதினஞ்சு நாட்களுக்குள் அனுமதி வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நாட்டு பணியில் ஜெபமணி மோ ஜெயமோ ஜெபமணி Mohanraj போட்டு தமிழக முதல்வர் போய் போய்த்தெல்லாம் போட்டு செப்டம்பர் ஒன்றாம் தேதி க பாத யாத்திரை கிளம்புறேன். தாமிரபரணியிலேருந்து கிளம்பும்போது என்னை ஃபோட்டோ எடுத்தாங்க. எங்கள் நாங்கள் ஒரு சின்ன கேமரா கொண்டு போயிருந்தோம், ஃபோட்டோ எடுத்தாங்க. அந்த ஃபோட்டோ சரியாக வரல. அப்போ எங்கள் அண்ணன் பையன் ஒருத்தன் இப்போ ப்ரொஃபஷனல் ஃபோட்டோகிராஃபர், அவன் வந்து பெரியப்பா சித்தப்பா சித்தப்பா போஸ்ட் கொடுங்க சித்தப்பானா அப்புறம் ஸ்டைலாக கொஞ்சம் மணல் அள்ளி அள்ளி கோணிக்குள்ளே போடுற மாதிரி, சிமெண்ட்டு கோணிக்குள்ளே போடுற மாதிரி போஸ்ட் கொடுத்தேன். அவன் என்ன பண்ணிட்டான், ஆர்வ கோளாறுல கொஞ்சம் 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 தூரம் தள்ளி கொஞ்சம் மணல் இருந்த மரத்தை சுரண்டிக்கிட்டு இருந்தாங்க. அந்த மணல் அவங்களையும் சேர்த்து எடுத்துட்டான். அப்புறம் நான் அங்கே போய் அவங்ககிட்ட போய், தம்பி எதுக்குப்பா அப்படி மணல் இப்படி போட்டு சுரண்டுறீங்க அப்படின்னேன். ஓ பெருசு, அங்கே ஒரு குண குடிசையில் போய் பாரு, பத்தாயிரரூவா கொடுப்பாங்க வாங்கிட்டு போ அப்படின்னா. நான் அதுக்காக வரலப்பா அப்படின்னு சொல்லி திரும்பி நடந்தேன். ஒரு இடத்துல மணல் சுரண்ட இடத்துல புதைய மணல் டக்குன்னு ஒரு கால் உள்ளே போயிடுச்சு.
என்னை பற்றி தெரியுமில்ல உங்களுக்கு, கை காலெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்புறம் அவனே தான் என்னை தூக்கி விட்டான். இந்த ஃபோட்டோ எடுத்ததை பார்த்தோன்னே என்ன பண்ணான், டக்குன்னு வந்து கேமராவை பிடிங்கிட்டு போயிட்டான். உடனே என் தம்பி போய் எங்கள் அண்ணன் பையன் அழ ஆரம்பிச்சிட்டான். ஐயோ நான் மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு கல்யாணம் ப்ரோக்ராம் எடுத்திருக்கேன், அதோடு போச்சே போச்சேன்னு சொல்லி கதறினான் அவன். ஏய் உர்றா பார்த்துக்கலான்னு சொல்லி நேராக ஊருக்குள்ளே போனால் ஃபோன் போட்டேன். கலெக்டர் கா காஞ்சிபுரம் கலெக்டருக்கு ஃபோனை போட்டேன். என்ன அங்கே வந்து நான் ஆர்டிஐயில் கேட்டேன், மணல் குவாரி இல்லைன்னு சொன்னீங்க, இங்கே மணல் அள்ளிக்கிட்டு இருக்கான், என்ன அள்ளிக்கிட்டு இருக்கான் கேட்டால் போ ஃபோட்டோ கேமரா விட்டு பிடிக்கிட்டு போகிறான். எஸ்பிக்கு பேசுகிறேன்னா கலெக்டருக்கு பேசுகிறேன் ஞாபகம் இல்லை. அப்படி போய் கத்திட்டு ஃபோனை வச்சுட்டு அப்புறமா எங்கள் முத்துமாலை அம்மனை போய் கும்பிட்டுட்டு அப்படி நானும் என் நண்பர் பூபதி இல்லை ஒரு நாலஞ்சு பேர் அப்படியே பாத ஆரம்பிச்சிட்டோம். ஆரம்பித்து ஒரு ஒரு கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டர் போயிருக்க மாட்டோம், கேமரா வந்துருச்சு. கேமரா வந்தோடனே அப்புறம் ஆழ்வார் திருநகரி போலீஸ் ஸ்டேஷன் போய் புகார் பண்ணேன். சார் அதான் கேமரா வந்துருச்சு, எதுக்கு சார் புகார்னாரு. அதெல்லாம் வேண்டாங்க, இந்தாங்க வச்சுக்கிடுங்க புகார், ஒரு ரசீது போட்டு கொடுங்க அப்படின்னு வாங்கிக்கிட்டு திருநெல்வேலியில் போய் ரெண்டாந்தேதி காலையில் திருநெல்வேலியில் சேரும்போது நான் தான் ஹீரோ. ஹிந்து பத்திரிகையில என் கலர் படத்தை போட்டு பிரேவரி அப்படின்னு போட்டான். அதுக்கப்புறம் வரவேற்கிறது ஆளே கிடையாது. ஒரே ஒரு இடத்துல மாத்திரம் கம்யூனிஸ்டுக்காரங்க, வலது கம்யூனிஸ்டுக்காரங்க அந்த மணல் குவாரி எதிர்த்து போராடி இருப்பாங்க போல இருக்கு. அதில் கொஞ்சம் பேரை கொலை பண்ணிட்டாங்க. அதனால் ஐயா நாங்கள் உங்களுக்கு வரவேற்பு கொடுக்கணும் வரவேற்பு கொடுக்கணும்னு சொல்லி கேட்ட கோயில்பட்டி வரைக்கும் சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஆளை காணோம். அப்புறம் தி திருச்சி நினைக்கிறேன், திருச்சிக்குள்ளே கெஸ்ட் ஹவுஸுக்குள்ளே போகும்போது வந்தாங்க கம்யூனிஸ்ட்காரங்க. ஏப்பா வரவேற்பு கொடுக்கணும் வரவேற்பு கொடுக்கணும், ஏன்பா வரலன்னு கேட்டேன். நல்ல கண்ணு ஐயா கொடுக்க வேண்டாங்க அப்படி ஐயா சொல்லிட்டாருங்க அப்படின்னாங்க. சரி அப்படியே முடிஞ்சு போச்சு. அக்டோபர் ரெண்டாம் தேதி மகாத்மா காந்தி சிலை மெரினாவில் வந்து என்னுடைய பாத யாத்திரை முடிக்கிறேன். முடிஞ்ச உடனே ஓ கத்துனேன். அங்கே திரு திருநெல்வேலியில் பாளையங்கோட்டையில் சென்ன தியாகி செல்லப்பாண்டியன் சிலை இருக்குது, அங்கேருந்து கொஞ்சம் கத்துனேன். அது எல்லா படத்துலையும் எல்லா பேப்பர்லேயும் வந்தது. செப்டம்பர் மாதம் மூணாம் தேதி நான் தான் ஹீரோ எல்லா பத்திரிகையிலையும், மணல் குவாரி மணல் குவாரின்னு சொல்லி மகாத்மா காந்தி சிலையில் கத்திட்டு அன்றைக்கி வந்து லீவ் விட்டுட்டாங்க. அன்றைக்கி என்ன வேடிக்கைன்னா அக்டோபர் ரெண்டாம் தேதி பொதுமக்கள் நிறைய பேர் வருவாங்க விடுமுறை தினங்கிறதுனால, அதை அங்கே வந்து பார்க்கறதுக்காக. ஆனால் நான் எங்கடா மணலை கொண்டு வந்துட போகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த என்னது அருண் பொருட்காட்சியகத்தையே மூடிட்டானுங்க அன்றைக்கி. அது நம்ம சாதனை. அப்புறம் மணல் கொஞ்சோண்டு எடுத்து வந்து வச்சுருக்கேன், ஒரு நாலு பாக்கெட்டில் மணல், தாமிரபரணி மணல் வச்சுருக்கேன். அனுமதி இல்லை. யாராவது நல்லவங்க இருந்தாங்கன்னா இப்போ என்ன மணல் மணல் இருபத்தி நாலு குவாரியில் மணல் எடுக்க போகிறாங்களாம். எங்கள் ஊரில் இரவும் பகலுமா மூணு வருஷம் மூணு வருஷம் அள்ளினானுங்க. எவ்வளோ வருமானம்னா ஒரு கோடி எண்பத்தாறு லட்சம் தான். அதனால் மணல் மணல் பணம் சம்பாதிச்சு சம்பாதிச்சு என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடின்னு மக்கள் கொஞ்சமாவது ஒரு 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 ரோஷம் வந்து ஏய் ஆற்று இயற்கை வளத்தை கொள்ளையடிக்காதங்கடா, இனிமேலாவது போராடணும். பார்ப்போம், இறைவனாக தான் பார்த்து காப்பாற்றணும். ஜெய்ஹிந்த்.